நம்ம Jay Kumaran Stores இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது லக்கி ட்ரா ஐட்டம்ஸ் தாங்க. இது வந்து வியாபாரிகளுக்கான வீடியோ தான். இது வந்து லக்கி ட்ரா, பரிசட்டை, prize அட்டை, Kulukal அட்டை, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நேம் வச்சு சொல்லுவாங்க. இது வந்து முப்பது பொருள் இருக்குங்க. இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது. இந்த மாதிரி சுரண்டுவாங்க கஸ்டமர் வந்து. அதில் எந்த நம்பர் வருதோ அந்த பொருளை நீங்கள் கஸ்டமர் கொடுத்துடணும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் பரிசட்டை வந்து நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்கள். வெயிட் கம்மியாக இருந்தால் கொரியரில் போட்டுடலாம். குவான்டிட்டி அதிகமாக இருந்தால் லாரியில் அனுப்பி விட்டுறலாம்.
இதோம்மா சிங்கிள் ட்ராக்ஸ்ல ஏத்துறேன் ஊசி. வீட்டுக்கு போயிட்டு நீ சாப்பிட்டு நீ பத்துரு. கம்பெனி காசுல கோட்டர் வாங்கி நீ சாம்பிள் காட்டுறேன் பார்த்துட்டு ஒத்து நீ சிம்பிள் சீனோ ஸ்கோர் அடிப்பேன். நான் சைக்கிள் கேப்ல ஷாட் அடிப்பேன். என்ன ரூட் அடிச்சா நான் டைப்பர் மாட்டி கம்பெனி வாசல்ல தேரிழுப்பேன். என்ன காப்போட்டுப்பேன் பேச்சலாம் உன் ஆளே வந்துரும் கேஷுவலா. லைஃப் ஸ்டைல் மாறும் நீ ஜோக்கச்சா கொம்மாடி தையல் ஊட்டுறோம். ஃப்ரெண்ட் மூக்குல சுச்சா வந்துரும் போட்டுக்க டைப்பர் ரைட். கையில மை பிடிச்சேன் நான் மாடியில போயிட்டு நான் சேஸ் அடிச்சேன். நான் நைட் ஷைனிய சைட் அடி.